Basic exercise with breath important. இது பண்ண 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 உடம்புல சர்க்குலேட்டரி சிஸ்டம் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா நம்ம மூமெண்ட் பண்ணும்போதே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறோமோ லங்ஸ் நூறு மடங்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது வந்து நம்ம பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் இதை தொடங்கணும். உட்காந்துட்டும் பண்ணலாம், சேரில் உட்காந்துட்டு பண்ணலாம், நின்றுக்கிட்டும் பண்ணலாம். சரியா? ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருக்கிறத காமிக்கிறேன். எப்படின்னா பின்னாடி நான் கட்டிக்கிறேன். சரியா? கட்டிட்டு என்ன பண்ணேன், கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிறேன். மெதுவாக பண்ணுங்கள். பார்த்துங்க, உயர்த்திட்டேன், ப்ரீத் இன் பண்ணுறேன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன். நல்லா என்ன பண்ணுறேன், நம்மளை தூக்குறேன். தாடாசனாம்பாங்க. இப்படியும் பண்ணலாம். பறவை பறக்கும்ல, அது மாதிரி வலிக்கிற அளவுக்கு பண்ணணும். எப்பயுமே ஒரு எக்ஸசைஸு எந்த எக்ஸசைஸ் பண்ணுறோமோ அது வலிக்கிற அளவுக்கு பண்ணணும். ஓகே, ஒரு அஞ்சோ பத்தோ பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸ் என்ன பண்ணுறேன், மறுக்க அதே இதுக்கு இன்னொன்று பாருங்கள். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். கீழே அடிக்கிறேன், லைட்டாக அடிக்கிறேன். இது அஞ்சோ பத்தோ வலிச்சோன்னு நிறுத்திக்கணும். அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி வலி வந்தோன்னு நிறுத்திடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். Breathe in breathe out. இப்போ ரெண்டு எக்ஸசைஸ், இதுக்கு இதுக்கு இந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே ஜாயிண்ட்டுக்கெலாம் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த எக்ஸசைஸ் என்ன பண்ணுறேன்னா முன்னாடி காலை வைக்கிறேன். அவங்கவுங்களுக்கு இஷ்டம், எவ்வளோ ஃபுல் லென்த்து போனால் லோட் ஆகும். அதனால் பாதி வச்சுட்டு நல்லா குனிஞ்சிட்டு பாருங்கள். குனிஞ்சிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு நிறுத்திக்கிறேன். ப்ரீத் இன் கொஞ்ச நேரம் நிறுத்துகிறேன். நல்லா கடவாய் கட்டிக்கணும். அப்போ நிறையா லங்ஸில் என்ன ஆகுது, காற்று போகிறது. இழுக்க முடியலன்னா முதவா அசைவு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ண பண்ண வந்துடும். ஓகே, அதே மாதிரி இந்த கை இந்த காலுக்கு பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கிறேன். சைடில் கிராஸாக வச்சுக்கிறேன், குனிஞ்சுக்கிறேன். அஞ்சோ பத்தோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸுங்கிறது எப்படின்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் இந்த இந்த மூமெண்ட் எக்ஸசைஸ் பண்ணலாம். சரியா? அடுத்து வந்து எப்படின்னா இந்த காலை நேராக வச்சுக்கிறேன் பாருங்கள், நேராக மடக்காமல் வச்சுக்கணும். வச்சுட்டு ப்ரீத் அவுட் பண்ணுறேன், ப்ரீத் இன். நரம்பு அப்படி இழுக்கும். இது தொடர்ந்து பண்ணணும். அஞ்சோ பத்தோ பண்ணிவிட்டு டெய்லி பண்ண பண்ண இந்த பிரச்சனை, கால் பிரச்சனைலாம் சரியாகும். ப்ரீத் அவுட், ப்ரீத் இன். வலிச்சோன்னு நிறுத்திக்கிறேன், மறுக்கா கூட ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், நேராக வச்சுக்கிறேன், மடக்கில் நேராக வச்சுட்டு அவங்கவுங்க இஷ்டம் பாதி கூட பண்ணலாம், இப்படி கூட பண்ணலாம். வளையிறவங்க கொஞ்சம் வளைஞ்சிக்கலாம். ப்ரீத் அவுட், நல்லா ப்ரீத் இன் பண்ணுறேன், ப்ரீத் அவுட், ஆழ்ந்த சுவாசம். எப்படி பண்ணுறோமோ பண்ண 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 உடம்பு நல்லா இருக்குன்னே நினச்சிட்டு பண்ணலாம். இப்படி பண்ணலாம். மூச்சு எடுக்கிறேன், ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன், ப்ரீத் இன், அதாவது வலிச்சு எடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறேன். பாருங்கள், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், லெஃப்ட் ரைட் பண்ணுறேன் பாருங்கள். இப்படியும் பண்ணலாம், பின்னாடி கை கட்டிட்டு பண்ணலாம். ஆனால் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ண பண்ண சக்கரா, பேஸ் சக்கரா வேலை செய்யும். இடுப்பில் இருக்கிற கொழுப்பு, எக்ஸ்ட்ரா கொழுப்புலாம் பண்ண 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 சரியாயிடும். ஓகே, இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்படியும் கூட பண்ணலாம். அப்படியே பொம்மை தலையாட்டு பொம்மை, அதாவது தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டம் மாதிரி என்ன பண்ணிக்கணும். ஆனால் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் இப்படி பண்ணிவிட்டு என்ன ஒன்று ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணுங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், பண்ண பண்ண இடுப்பில் இருக்க பிரச்சனை சால்வ் ஆகும். இடுப்பு நல்லா இருந்ததுன்னா வெர்கோஸ் வெயின்லாம் வராது. இடுப்பு நல்லா இருந்ததுன்னா மூட்டு நல்லா இருக்கும். இடுப்பு நல்லா இருந்தால் நீர் கோர்க்காது. இடுப்பு நல்லா இருந்தால் கால் எர்ச்சக்கரா பேஸ் நல்லாயிருக்கும். இடுப்பு நல்லா இருந்தால் பிரீத் நல்லா போகும். இடுப்பு நல்லா இருந்தால் டைஜஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா எர்ச்சக்கரா நல்லா இருந்தால் மனுஷன் நல்லா இருப்பான். இந்த மூமெண்ட் மட்டும் பண்ணாமல் லெஃப்ட் ரைட்டு இந்த மூமெண்ட் கம்பல்சரி என்ன பண்ணும், பத்தோ பதினஞ்சோ இருபதோ அவங்கவுங்க இஷ்டம்தான். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு பண்ணியாச்சு, அதுக்கு பண்ணியாச்சு. அப்புறம் பாருங்கள், மொட்டு மொத்தமாக பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், நேராக வந்துக்கிறேன். நல்லா ப்ரீத் இன் பண்ணுறேன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன். ப்ரீத் இன், அதாவது கழுத்து கழுத்தும் சேர்ந்து எக்ஸசைஸ் ஆகுது கரெக்டாக. அதாவது ஒரு இழுக்கிறேன், அப்புறம் விடுறேன். இதை பாதியாகவும் பண்ணலாம். எப்படி பண்ணுறேன் பாருங்கள். நல்லா இழுத்துக்கிறேன், ப்ரீத் அவுட் பண்ண வலிச்சோன்னே நிறுத்திக்கலாம். இழுத்துட்டு ஒரு அஞ்சு மறுக்கா ரெண்டு நிமிஷம் கழித்து கூட பண்ணலாம். பாருங்கள், பண்ணுறேன். ஒரு அஞ்சோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணலாம். ஓகே, இப்போ இன்னொன்று ஃபார்வேர்ட் பண்ணி இதை ரெண்டு சேர்த்தி தானே பண்ணேன். இழுக்கிறேன், விட்றேன். கை காய் கால் வலிச்சோன்னே நிறுத்திக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணலாம். எவ்வளோ ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறேன், அப்போ லங்ஸ்க்கு எவ்வளோ பிராணன் கிடைக்கும் கரெக்டாக? லங்ஸ் மேலுங்கள இயங்குதா? இதுவே ஒரு ரெகுலராக பண்ண பண்ண நோயெல்லாம் ரிமூவ் ஆயிரும். இது பேசிக்காக கொஞ்சம் நேரம் பண்ணுங்கள். இன்னொன்று பாருங்கள், நல்லா இழுத்துக்கிறேன் காற்றை, விட்றேன். வளைய முடியலன்னா மெதுவாக பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம்தான். மெதுவாக மூமெண்ட் பண்ணி பண்ணுங்கள். அப்போ பின்னாடி பண்ணணும் கரெக்டாக. அப்புறம் பாருங்கள், பின்னாடி பண்ணுறேன் பாருங்கள். இப்படியும் பண்ணலாம். நல்லா உயர்த்திட்டு பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரிலாக்ஸுங்கிறது கை கால் மூமெண்ட், அவ்வளோதான். பாருங்கள், இவ்வளோ மூமெண்ட் எக்ஸசைஸ் இருக்குது. இது வரைக்கும் பண்ணியாச்சு. அப்புறம் இது பண்ணணும் கரெக்டாக. பாருங்கள், இழுத்து ஹோல்டு, கொஞ்ச நேரம் வளைஞ்சிக்கிறேன், வளைச்சி ப்ரீத் அவுட் பண்ணுறேன். அப்படியே ஃபீல் பண்ணி இழுக்கிறேன். இழுக்க இழுக்க எனர்ஜி கிடைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். என் பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா இருக்கேன், பிரச்சனை போயிடுச்சு. உடம்பு நல்லாயிருக்கு, உடம்போட பிரச்சனை போயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சோ உங்கள் இஷ்டம்தான். வலி வந்தோன்னு நிறுத்திட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பாருங்கள், நேராக வச்சுட்டு வளைச்சி வெளியே விட்றேன். இது உட்காந்து கூட பண்ணலாம், உட்காந்து ரிலாக்ஸாக கூட பண்ணலாம். நின்றுட்டு தான் பண்ணணும் இல்லை. ஒரே எக்ஸசைஸை நின்றுட்டு காமிக்கிறேன். உட்காந்துட்டு கூட பண்ணலாம், சேரில் உட்காந்து கூட பண்ணலாம். ஓகே, பண்ண பண்ண லங்ஸ் விரியும். ஓகே, அடுத்து பாருங்கள், பாருங்கள் இப்படி வச்சுக்கிறேன். ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன். ப்ரீத் அவுட் பண்ணலாம், ப்ரீத் இன் பண்ணலாம். ஆனால் மூமெண்ட்டோட ப்ரீத் இருக்கணும். ஓகே, வலிக்குது, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி கூட என்ன பண்ணலாம், உதறலாம். பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒவ்வொன்றும் கேப் விட்டு கூட அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கூட பண்ணிவிட்டு பண்ணலாம். ஓகே, கம்பி வளைக்கிற மாதிரி எக்ஸசைஸ். இழுக்கிறேன், காற்றை இழுத்துட்டேன், விட்றேன். பாருங்கள், ஷோல்டர்லாம் நல்லா இதாகும். ஓகே, அவ்வளோதாங்க. பாருங்கள், இது இருக்குது. அப்புறம் ஆப்போசிட், அப்புறம் சுற்றுறேன் இப்படி. Breathe out, breathe in, breathe in, எப்படி வேணால் பண்ணலாம். நல்லா ஜாயின் பண்ணி லாக் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்ட். அப்புறம் பாருங்கள், பறவையாட்டம் பண்ணுறேன். கால் வலிச்சோன்னு நிறுத்திக்கணும், சரியா? இப்போ கொஞ்ச நேரம் இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நல்லா பின்னாடி நல்லா லாக் பண்ணிட்டு ப்ரீத் அவுட் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு ப்ரீத் இன்.
முதுகில் எல்லாம் சரியாயிடும். வயசானவங்க கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள். எப்படின்னா பண்ண பண்ண சரியாயிடும். ஓகே, இப்படி பண்ணிவிட்டு மெதுவாக என்ன பண்ணுறேன், அப்படியே மூமெண்ட் பண்ணுறேன். எனர்ஜி கைக்கு வரும், கையில் எனர்ஜி இருக்கும், அப்படியே வெயிட் ஏறும். இதை அப்படியே மெதுவாக பண்ணி நல்லா உயர்த்திட்டு கொஞ்ச நேரம் சாமி மரதை வச்சு மின்காந்தம் வரும். பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் தலைச்சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஃபுல்லாக ஃபீல் அப்படியே வரேன். மெதுவாக பண்ணால் எனர்ஜி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி மூவ் பண்ணும். இதை ஒவ்வொரு எக்ஸசைஸும் ஒரு நிமிஷம் கேப் எடுத்து பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வராது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அப்போ வந்து ஆறு மணிக்கு முன்னாடி இதை பண்ணணும். அப்போ வந்து அந்த நாளுடைய நாடி வந்து அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், உட்காந்து நாடி பார்த்து அது ப்ரே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? நன்றி.